கட்டிட கலை நுட்பங்கள் அறிந்திருக்க வேண்டும். நம்ம வந்து சொல்லலாம், இன்றைக்கி நாங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நம்ம பெரும்பாலும் வளர்ந்துட்டோம். ஆனால் அந்த காலத்தில் வந்து கலை நுட்பத்துடன் நம்முடைய தஞ்சை பெரிய கோயிலை நம்முடைய மாமன்னன் ராஜராஜ சோழன் கட்டியிருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம். அன்றைக்கி வந்து படித்த பொறியாளர்கள் கிடையாது, இருந்தாலும் அதில் நிபுணத்துவம் பெற்றவர்கள் இருந்தார்கள். ஏன்னா அன்றைக்கி வந்து நம்ம பார்க்கக்கூடிய இன்னைக்கு இன்றைக்கு பார்க்கக்கூடிய இயந்திரங்கள்லாம் அன்றைக்கி கிடையாது. ஆனால் அவ்வளோ பெரிய கோயிலை எவ்வளோ எங்கேருந்தோ எவ்வளோ கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து அந்த பாறைகளை எல்லாம் சுமந்து கொண்டு அந்த பாதை பாறைகளை எல்லாம் செதுக்கி செதுக்கி ஆயிரம் வருடங்களுக்கு பிறகும் நாம் பார்க்கக்கூடிய அழகான கோயிலை, உலகம் வியக்கக்கூடிய கோயிலை உண்டு பண்ணி வைத்தார். அதனால் அவருடைய புகழ் இன்றும் இருக்கிறது. மாமன்னன் ராஜராஜ சோழன்னா நமக்கு முதலில் ஞாபகம் வருவது என்ன? தஞ்சை பெரிய கோயில். இன்னைக்கு ஞாபகம் வர்றதுக்கு காரணம் என்ன? கலைநுட்பம். அவருக்கு சிலை வச்சாதான் நம்மளுக்கு தெரியுமா? சிலையெல்லாம் வைக்க வேண்டாம். அவருடைய நினைவு என்றைக்கும் இருக்கும், அவருடைய புகழ் என்றைக்கும் இருக்கும்.